அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி பழம் ஜூஸ் போடலான்னு நினச்சா இதில் இவ்வளோ சட்ட சிக்கல் இருக்குன்னு தெரியாமல் போயிடுச்சுங்க. சரி, வீட்டில் பழம் வாங்கிட்டு வந்தாங்க. அன்றைக்கி ஒரு டைம் வாங்கிட்டு வந்தாங்க, டேஸ்ட் இல்லை. நேற்று வாங்கிட்டு வந்தாங்க, டேஸ்ட் இல்லை. பழம் நல்லா ரெட் கலரில் இருக்குது, பட் சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு கம்மியாக இருந்துச்சு. சரி, அப்படியே கட் பண்ணி கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு சாப்பிட்லான்னு யோசித்தோம். சரி வேண்டாம், பிள்ளைங்களுக்காக ஜூஸ் போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அந்த பீஸை எல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த சின்ன சின்ன பீஸுக்குள்ளே இருக்கிற விதையை எடுக்கிறதுக்குள்ளே 20 மினிட்ஸ் ஆகிடுச்சிங்க. 2 ஜார் ஃபுல்லாக வந்துச்சு. கட் பண்ணி எடுத்து ரெண்டாவது ஜாரில் கடைசி ஒரு 4-5 பீஸ் போடும்போது தான் நம்ம சொரக்காய் கட் பண்ணுவோம்ல, அது மாதிரி கட் பண்ணால் ஈஸியாக சீட்ஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சு. இது தெரியாமல் இது முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக சர்க்கரைலாம் ஆட் பண்ணி 2 ஜார்லேயும் போட்டு எடுத்து அரைச்சி ஊற்றி நம்ம வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு தர்பூசணி ஜூஸை வந்து ரெடி பண்ணியாச்சு. பிள்ளைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி குடித்தாங்க. வெயிலுக்கு இது ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப திக்காக தான் இருந்துச்சு. நான் கொஞ்சம் இதில் வாட்டரும் ஆட் பண்ணிட்டேன். சுகர் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சுகரும் ஆட் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்தது. 2 ஐஸ் கட்டி போட்டு குடிச்சு பார்த்தேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ வெயிலுக்கு இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு அது ஹெல்த்தியான ஜூஸாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த வெயில் காலத்தில் பிள்ளைகளுக்கு நிறையா ஜூஸு, நிறையா ஃப்ரூட்ஸு, நிறையா வாட்டர் இதெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு கொடுக்கணும். இந்த டைம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். குடும்பத்தோட ஆரோக்கியமும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்களும் தர்பூசணி கிடைச்சா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.